அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி ஏழு, வினைத்திட்பம். குறள் எண் அறுநூற்று அறுபத்தி நான்கு. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஒரு செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்லுவது எளிது. சொல்லியபடி செய்து முடித்தல் அரியதாகும். ஒரு செயலை இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்வது எளிது. சொல்லியபடி செய்து முடித்தல் அரியதாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.